என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உன் மீது கடுமையான கோபத்தில் வந்திருக்கின்றேன். என்னவென்று கேட்காமல் என்னை அலட்சியம் செய்வாயானால் உன் அம்மா இனி உன்னை காண வர மாட்டேன். நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. நீ எதையுமே அவ்வளவு எளிதாக நினைப்பதில்லை. அம்மா சொல்வதை கேட்டதுமே நீயும் என் மீது கோபப்படுகின்றாய். நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், உன்னிடத்திலிருந்து எனக்கு ஏதாவது ஆறுதல் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்த்தால் நீயும் என்னை இங்கு வேதனைப்படுத்துகிறாயே என்று என் குழந்தை நீ சொல்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த வேதனைகளுக்கெல்லாம் உனக்கு நல்லதொரு பதில் கிடைக்க வேண்டும். உன்னுடைய இந்த வேதனைகளுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் பிறக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை, நீ எல்லா விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொள்ள முதலில் பழகிக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உன் தாயானவள் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் அதிகப்படியாக சொல்லிவிடுவதில்லை. உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நான் ஒருபோதும் நினைப்பதில்லை. என்ன நடக்கிறதோ என் பிள்ளையின் வாழ்க்கையில் அதை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லத்தான் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலாவது உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதும் அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இரு. அம்மா உன் மீது கோபம் கொள்கிறேன் என்றால் ஏதாவது ஒரு விஷயம் நீ செய்தது எனக்கு பிடிக்கவில்லை என்றுதானே அர்த்தம். அப்படி எந்த விஷயத்தை நீ செய்தாய், எந்த விஷயத்தை செய்து என்னை நீ வேதனைப்படுத்தி இருக்கிறாய் என்பதனை நான் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் தாயே என்று சொல்கின்ற என் குழந்தைக்கு இன்று நான் உனக்கு அந்த விஷயத்தை என்னவென்று சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற பல துரோகங்களை என்னவென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கத்தான் செய்கின்றதல்லவா? என்னவென்று உனக்கு உடனடியாக சொல்லிவிடத்தான் செய்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் நீ இது போன்று உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அனுபவங்களை விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றங்களை நீ தொலைத்து விடக்கூடாது.
உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு அத்தனை விஷயங்களும் மிகுதியான உண்மைகளை எப்பொழுதும் தந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் கோபப்பட்டால் கூட அதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சர்வசாதாரணமாகவெல்லாம் இந்த விஷயத்தை நம்மால் கையாண்டு விட முடியாது. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? இதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இது போன்று எல்லாம் நமக்கு நடக்கின்ற இந்த விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகள் உனக்கு புரிய வேண்டும். தெய்வம் கோபத்தில் வருவது என்ன சாதாரணமான விஷயமா? அவ்வளவு எளிதில் உன்னை தேடி வந்துவிட முடியுமா? உன் மீது கோபம் கொண்டு உனக்கு ஒரு எச்சரிக்கையினை நான் கொடுக்கிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஓரிடத்தில் ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஏதோ ஓரிடத்தில் உனக்கு மிக பெரிய கவலை ஒன்று வந்து உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். இனிமேலும் எப்படி இந்த நிலையை தாண்டி நாம் வரப்போகிறோம் என்று யோசித்து யோசித்து என் பிள்ளை மிகுந்த மன கஷ்டத்தோடு இருந்து கொண்டிருக்கின்ற நேரம் நமக்கு என்று நல்லது நடக்கும், என்று இந்த வாழ்க்கை நாம் விரும்பியதை கொடுக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இப்பொழுது நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் உன் வசமாக்கி விட்டாயானால் இனி எந்த நாளிலும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை உன்னால் நிச்சயமாக சரிவர தெரிந்து கொள்ள முடியும். அம்மாவின் கோபத்திற்கு ஒரு காரணம் உண்டு. என்னுடைய கோபமானது உன் மீதானது கிடையாது. நீ செய்தது தவறும் கிடையாது. ஆனால் இந்த வராகியினுடைய கோபமானது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோகத்தின் மீதானது. நீ வைத்திருந்த ஒரு நம்பிக்கையை பொய்யாக்கிய இவர்கள் இன்று உனக்கு மிகுதியான நம்பிக்கையை கொடுத்து இப்பொழுது உன்னை வேதனைப்படுத்தி இருக்கிறார்கள். நான் வெளிப்படையாகவே உனக்கு சொல்லிவிடவா? என் குழந்தைக்கு வாழ்க்கையில் மிகவும் அவசியமாக பணம் என்று தேவைப்பட்டது.
யாரிடமும் இதுவரையிலும் வாய்விட்டு கேட்காத என் குழந்தை முதன் முதலாக இவர்களிடத்தில் வாய்விட்டு கேட்டது. ஏனென்றால் இவர்களிடத்திலிருந்து நமக்கான உதவி கிடைக்கும், இவர்கள்தான் நம் மீது அதிக அன்பு கொண்டவர்களாக இருக்கிறார்களே என்று சொல்லி என் குழந்தை அவர்களின் மீது நீ அதிகமான நம்பிக்கையை வைத்திருந்தாய். உன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாகத்தான் நீ சொன்னவுடன், நீ உதவி கேட்டவுடன் அவர்களும் உனக்கு தருவதாக வாக்கு கொடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த நேரம் வரும் பொழுது அவர்களிடம் சென்று அந்த விஷயத்தை கேட்கும் பொழுது அவர்கள் அதனை இல்லை என்று மறுத்து விட்டார்கள். அந்த ஒரு நொடிப்பொழுது என்னுடைய குழந்தையின் இதயமே நின்று போனது. இது ஒன்றுதானே நம்முடைய கடைசி ஆதாரமாக இருந்தது, இது மட்டும்தானே நம்முடைய கடைசி நம்பிக்கையாக இருந்தது. இன்று அதுவும் இல்லை என்றால் எப்படி நாம் இதனை கையாளப் போகிறோமோ என்று தெரியாமல் என் குழந்தை அப்படியே விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தது. நீ இப்படி நின்று கொண்டிருந்த இந்த நேரம் அவர்கள் உனக்காக மனமிறங்கி வரவில்லை. நீ எந்த சூழ்நிலையில் இருந்திருந்தாலுமே உனக்காக இவர்கள் மனமிறங்க நினைக்கவில்லை. ஆனால் என் குழந்தையே, இந்த துரோகத்தை இவர்கள் மனதார செய்யவில்லை. இவர்கள் இந்த துரோகத்தை உனக்கு செய்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, இவர்கள் நினைத்தது ஒன்றும் நடந்தது வேறொன்றுமாக இருந்தது. இவர்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாம் எப்படியாவது உனக்கு இந்த உதவிகளை செய்துவிட வேண்டும் என்பதுதான். ஆனால் அவர்களின் இல்லத்தில் இருக்கின்றவர்கள் கொடுத்த சில சில ஆலோசனைகளின் மூலமாக இவர்கள் உனக்கு செய்கின்ற உதவியை நிறுத்திவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. என்னவென்று கேட்கிறாயா? பண உதவியை ஒருவருக்கு செய்யலாமா? இந்த பணம் நாளை நமக்கு திரும்ப கிடைக்குமா? அதற்கு என்ன உத்திரவாதம் இருக்கின்றது? ஒருவரினுடைய நட்பினாலும் அன்பினாலும் மட்டும் ஒருவருக்கு பணத்தை கொடுத்து விட்டோமானால் நாளை நாம் தான் அந்த பணத்தை மீண்டும் பெற முடியாமல் நடுத்தெருவில் நிற்க வேண்டும் என்று அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு சொன்னதை கேட்டு அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்து விட்டார்கள். இங்குதான் இந்த வராகியின் கோபம் வரத் தொடங்கியது.
என்ன நடந்தாலும் சரி, அவர்கள் உனக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி இருக்க வேண்டும். அவர்கள் உனக்கு கொடுத்த வாக்குறுதியை அந்த இடத்தில் விட்டிருக்க கூடாது. உனக்கு தருவதாகச் சொன்ன விஷயத்தை தர முடியவில்லை என்றால் அதற்கு உண்மையை சொல்லி கூட அவர்கள் விலகி இருக்கலாம். ஆனால் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசிச் சென்றவர்கள் அல்லவா? இது போன்ற ஒரு துரோகத்தை இத்தனை நாளும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் வைத்திருந்தாய் என்று நினைக்கும் பொழுதுதான் இந்த வராகி எனக்கு அத்தனை கோபம் வருகின்றது. இவர்கள் எல்லா சூழ்நிலைகளையும் தெரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுக்க நினைத்திருக்கிறார்கள். உனக்கு பல வேதனைகளையும் பல துன்பங்களையும் தர நினைத்திருக்கிறார்கள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று என் குழந்தை வேதனைப்படுகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எப்பொழுதும் உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை இவர்கள் கொடுத்து விட்டார்கள். உன்னுடைய கடைசி நம்பிக்கையாக இருந்த இவர்கள் அந்த நேரத்திலேயே முடியாது என்று சொல்லியிருந்தால் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் இந்த அளவில் இருந்திருக்காது. நான் இது பணத்தை மட்டுமே வைத்து சொல்லவில்லை, வேறு எந்த ஒரு உதவிகளாக இருந்தாலும் சரி, கடைசி நேரத்தில் காலை வாரி விடுகின்ற இந்த பிள்ளைகளை காணும் பொழுது இந்த தாயானவள் எனக்கு அத்தனை கோபம் வருகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொருவருமே இது போன்றவர்கள்தான் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். அதனால்தான் உன் அம்மா இவர்களின் மீதெல்லாம் மிகுந்த மன கஷ்டத்தில் வந்திருக்கின்றேன். என்னுடைய கோபம் இவர்களை ஒன்றும் செய்யாது. ஆனால் இனி ஒருபோதும் இவர்கள் என்னை நெருங்கி வர முடியாது. இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள், அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றவர்கள் என்று இவர்கள் எல்லாம் ஒருபோதும் என்னை நெருங்கி வர முடியாது. ஒருவருக்கு நம்பிக்கையை கொடுத்து அந்த நம்பிக்கையை காப்பாற்ற முடியாதவர்கள் யாருமே என்னுடைய குழந்தையாக இருக்க முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் இது போன்ற சூழ்நிலைகள் வந்திருக்கலாம். ஆனால் அதை சரியாக கையாள வேண்டும். எதிரில் நிற்பவருக்கு அதனை நீ புரிய வைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அதிலிருந்து தப்பிக்க நினைக்க கூடாது. இது போன்றவர்களால் தான் இந்த வராகி கோபப்படுகின்றேன்.
இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் நான் தெரிந்து கொண்ட பிறகு இனி ஒரு நொடி பொழுதேனும் இவர்களுக்கு என்னுடைய ஆசிகள் கிடைக்காது. அவர்களுக்கு இது போன்று நீ செய்யாதே, உனக்கு மீண்டும் அந்த பணம் திரும்ப வராது என்று சொன்னவர்களை கூட நான் விட்டு விடுவேன். ஆனால் அவர்கள் பேச்சை கேட்டு இவர்கள் உனக்கு செய்த துரோகத்தை மட்டும் ஒருபோதும் நான் விட்டுவிட மாட்டேன். அதை மட்டும் நான் ஒருபோதும் மன்னிக்கவும் மாட்டேன். என்னுடைய கோபத்திற்கு காரணத்தை தெரிந்து கொண்டாயல்லவா என் குழந்தையே? இனி ஒருபோதும் யாரிடமும் நீ உதவி என்று கேட்டு நிற்காதே. உண்மையில் உனக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருந்திருந்தால் நீ நினைத்த மாத்திரத்திலேயே, நீ கேட்ட இடத்திலேயே உனக்கு அந்த உதவி நிச்சயமாக கிடைத்திருக்கும். அப்படி இல்லாத பொழுது என் குழந்தை, நீ ஒரு நொடி பொழுதேனும் இதற்காக இனிமேல் வருத்தப்படாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு நீ விரும்பிய நம்பிக்கையும் நிச்சயமாக கிடைக்கும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் தாயானவள் உன்னை என்றும் என்றென்றும் வழிநடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் அல்லவா? எப்பேற்பட்ட மாற்றங்களையும் உனக்கு நான் கொடுக்கிறேன் அல்லவா? அது போதும். இனி எதற்கும் என் பிள்ளை கலங்க வேண்டிய அவசியமில்லை. இனி எதற்கும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி உன்னை சுற்றி நான் வருவதை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வருவதை எப்பொழுதும் என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டியதை இன்னமும் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எந்த நேரத்திலும் உனக்கு நிலையான விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் நீ சரியானபடி யோசித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும்.
இனி இந்த தாயின் அன்போடு உன் வாழ்க்கையில் எல்லாமும் சீரும் சிறப்புமாக மாறட்டும். உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நான் உன்னிடத்தில் எப்பொழுதும் கொண்டு வந்து தர தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.